ஹலோ மக்களே, வணக்கம். நான் தான் உங்கள் பாபி கதிரவன் பேசுகிறேன். நான் பிரமிட் தியானத்துக்குள்ளே வந்ததுக்கப்புறம் நம்ம வேலூரில் தியானம் நிறைய சொல்லி கொடுத்தோம். அதுக்கப்புறம் நம்ம வீட்டில் ஷம்பாலா பிரமிடு அப்படின்னு சொல்லிட்டு பிரமிடு ஓப்பன் பண்ண உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இப்போ வந்து ஷம்பாலா பிரமிடோட யூடியூப் சேனல்ஸ் இருக்குது, அதை ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ ஃபஸ்ட்டு வீடியோவாக நான் பேசுறது உங்களுக்கு போடுறேன். ரெண்டாவது, நம்ம எங்கே தியானம் பண்ணுறோம், எப்படியெல்லாம் தியானம் பண்ணோம், எப்படியெல்லாம் வந்து வெறும் தியானம் மட்டும்தானா, வேற என்ன என்லைட்மெண்ட் நம்ம என்னென்ன பண்ண போகிறோம், என்ஜாய்மெண்ட் எப்படி பண்ண போகிறோம். தியானம்ன்றது நம்ம வாழ்க்கையில் கண்டிப்பாக டெய்லி நமக்கு தேவை. அதுக்கப்புறமா நம்மளுக்கு என்ஜாய்மெண்ட், ஹாப்பி சண்டேஸ் வைக்கிறோம். எங்கெங்கெல்லாம் ப்ரோக்ராம் நடக்குது, நடக்க போகுது, அது எல்லாமே இந்த யூடியூப் சேனல் மூலிமா நாங்கள் வெளியில் கொண்டு வரோம். ஸோ கண்டிப்பாக நீங்கள் மக்களுக்கு இது ரொம்ப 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 யூஸ் ஆகும். எப்பவுமே ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்கணுன்றது தான் என்னுடைய எண்ணம். நானும் ஹாப்பியாக சந்தோஷமாக தான் இருக்கேன். ஆஸ் அ கவுன்சிலராக, ஆஸ் அ ஆனாபானசானி தியானம் பண்ணுற ஒரு தியானியா, ரெண்டாவது வந்து ஆஸ் அ ஒரு பெண்ணா இதை வந்து எல்லாருக்கும் கொண்டு போய் சேர்க்கணும், எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும்னு தான் அந்த மோட்டிவேஷனல் தான் இந்த யூடியூப் சேனலே நாங்கள் வந்து ரெடி பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இதை நீங்கள் பார்க்கணும், அப்புறம் லைக் பண்ணணும், ஷேர் பண்ணணும், சப்ஸ்கிரைப் பண்ணணும், பெல் பட்டன் அழுத்தணும். கண்டிப்பாக thank you thank you. உங்கள் சப்போர்ட் இருந்ததுன்னா மக்களுக்கு கொண்டு போய் இந்த தியானத்தை சேர்க்கணும், எல்லாரும் ஹாப்பியாக இருக்கணும். Happy Vellore. Thank you.